ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலேயும் நடந்திருக்கிற நேரத்தில், ஆனால் மற்ற சமூகத்தை பற்றி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாற்றுவது என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்கேனும் என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. உண்மை காலத்துல இந்த அர்ஜுனா கௌரவ உறுப்பினர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டே பேசிக்கொண்டு வாரார்கள். நான் அவர்கள்கிட்ட நாங்களும் கேட்க விரும்புகிறோம், அப்படியாண்டா தேசவலாம் சட்டமும் தேவையில்லையா இந்த நாட்டில்? நீங்கள் தேசவலா சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறீங்களா? நீங்கள் தேசவலாம் சட்டத்தை இந்த நாட்டில் இருந்து நீக்க வேணும் என்று நீங்கள் சொல்றீங்களா? ஒரு சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியா இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறது, நான் நினைக்கிறேன் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
பிரதி கதாநாயகர் அவர்களே, இன்று இந்த விவாதத்தில் முக்கியமான சில காரணங்கள் நாங்கள் முன்வைக்க வேணும். ஏனென்றால் இந்த நாட்டிலேயும் இந்த பாராளுமன்றத்திலேயும் கடந்த காலத்தில் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்களை பற்றி பல கருத்துக்கள் முன்வைத்திருக்கிறது. நாங்கள் அண்மையிலே கண்டோம், எங்களுடைய இப்போது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரும் பாராளுமன்றத்துக்கு வர முந்தியும் அவர்களும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அதே போல இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கௌரவ அர்ச்சுனா அவர்களும் இப்ப இரண்டு வாரத்துக்கு முன்னால் இந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகங்களை பற்றி முஸ்லிம் சமூகத்தை நோக்கி முஸ்லிம் சமூகத்துக்கு குற்றச்சாட்டி முஸ்லிம் சமூகத்திலே தான் கூடுதலான சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடக்கிறது என்று பல கருத்துக்கள் அவர் முன்வைத்தார். அந்த கருத்துக்களிலே அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்றும் சொன்னார். நான் என்னுடைய இப்போது என்னுடைய கையிலே இருக்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சென்சஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்ல அவர்கள் முன்வைத்த கருத்து. ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் கடைசியாக இந்த சென்சர் டிபார்ட்மெண்டால இதை பற்றி அவர்கள் செய்த விசாரணை நடந்தது. கடைசி வருடம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இன்னும் வரக்காட்டியும் சென்சர் டிபார்ட்மெண்ட் அவர்கள் இதை பற்றி புள்ளி விபரங்கள் செய்து இல்லை. எனவே இதை நாங்கள் பார்த்தோம் என்றால் பதினேழு வயசிலிருந்து குறைந்த பிள்ளைகளுடைய விவாகங்களை நாங்கள் எடுத்தால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள், அப்படின்னா சிங்கள மக்களுடைய தொகை வந்து பெர்சன்டேஜ் படி எடுத்தால் நூத்திக்கு அறுபத்தி ஒன்பது வீதம் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் பதினேழு வயதுக்கு குறைய பிள்ளைகள். அது நாங்கள் தொகையை எடுத்தால் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பத்து.
அதே போல இலங்கை தமிழர்களுடைய தொகையை எடுத்தால் நூத்திக்கு பதிமூணு வீதம், அது வந்து மூவாயிரத்தி ஒன்பது நூத்தி இருபத்தி ஐந்து நடந்திருக்கிறது. மலைய மக்களுடைய மலைய தமிழ் மக்களுடைய அவர்களுடைய இதை பார்த்தால் நூத்திக்கு எட்டு வீதம் நடந்திருக்கிறது, ஆயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு. அதே போல முஸ்லிம் சமூகத்துடைய பார்த்தால் நூத்திக்கு பதினாலு வீதம் நடந்திருக்கிறது, நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது. நாங்கள் பார்த்தோம் என்றால், அப்படி என்றால் இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால், ஸ்டாட்டிஸ்டிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்டால கொடுத்த இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் இது எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிறது. இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது, தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது, முஸ்லிம் சமூகத்திலேயும் நடந்திருக்கிறது. இது ஒரு பொது பிரச்சனை உண்டு. அந்த பொது பிரச்சனையை பேசாமல் ஒரு சமூகத்துக்கு மட்டும் அதிலே குத்தத்தை முன்வைத்து பேசுறது என்றால் அது பின்னால வேறொரு தாக்கங்கள் திட்டங்கள் இருக்கேலும். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலேயும் நடந்திருக்கிற நேரத்தில், ஆனால் மற்ற சமூகத்தை பற்றி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாற்றுறது என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்கேனும் என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. அதே போலதான் நான் அவருடைய அர்ஜுனா அவருடைய பேச்சிலே அவர் சொன்னார், இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேணும் என்று. எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல இனங்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டிலே பல சட்டங்கள் இருக்கிறது. முஸ்லிம் மக்களை நோக்கி முஸ்லிம்களுடைய தனியார் சட்டம் இருக்கிறது. அதே போல கண்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு உடரட்ட விவாக நீதி என்று சொல்வார்கள், அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. அதே போல தேசவலாம் சட்டம் இருக்கிறது. அப்படி சட்டம் இந்த நாட்டிலே இருக்கிறது. அப்படி சட்டம் தேவையாயும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய பல மக்கள் இருக்கிறார்கள். அந்த பல மக்களுடைய தேவைகள் இருக்கிறது, அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது. அதனால அவர்களுடைய அந்த அடையாளம் காண வேணும். அதனால அந்த சட்டங்கள் இருக்க வேணும். அந்த சட்டங்கள் யாரும் நிராகரிக்கிறது இல்லை. இவ்வளவு காலமா எல்லாரும் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொண்டது. ஆனா நாங்கள் கன்றோம் அண்மை காலத்துல இந்த அர்ஜுனா கௌரவ உறுப்பினர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டே பேசிக்கொண்டு வாரார்கள். நான் அவர்கள்கிட்ட நாங்களும் கேட்க விரும்புகிறோம், அப்படியாண்டா தேசவலாம் சட்டமும் தேவையில்லையா இந்த நாட்டுல? நீங்கள் தேசவலா சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறீங்களா? நீங்கள் தேசவலாம் சட்டத்தை இந்த நாட்டில் இருந்து நீக்க வேணும் என்று நீங்கள் சொல்றீங்களா? அதனால அதுக்கு அவர்கள் பதில் கூற வேணும். அதனால இப்போது நாங்கள் பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு சேர்ந்த ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பேசுறது மிக கவலை கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் பல தமிழ் உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள், இப்போ உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், வடக்கை பிரதிநிதித்துவம் பண்ணக்கூடிய உறுப்பினர்கள், கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவம் பண்ணக்கூடிய உறுப்பினர்கள். அப்ப அந்த உறுப்பினர்கள் எல்லாரும் அவர்கள் அவரவர்களுடைய பிரச்சனைகள் இந்த பாராளுமன்றத்திலே முன்வைக்கிறது. யாரும் இன்னொரு இனத்துடைய உரிமைகளுக்கு பாதிக்கு வரக்கூடிய கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை, இன்னொரு இனத்துக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை. அதனால ஒரு சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியா இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறது, நான் நினைக்கிறேன் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன். அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் அது. ஏனென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது. பல பிரச்சனைகள் அது இந்த நாட்டிலே சுதந்திரம் கிடைச்ச நாளில் இருந்து இன்று வர காட்டியும் எத்தனையோ அரசாங்கம் இருந்திருக்கிறது. ஆனா எல்லா அரசாங்கமும் பிரச்சனைகளுக்கு சரியான முறையிலே தீர்வு வழங்கில்லை. அதனால தான் இந்த நாட்டிலே ஒரு யுத்தமும் உருவாவினது. நாங்கள் இந்த நாட்டில் முப்பத்தி ஐந்து வருடம் ஒரு யுத்தத்தை செய்து இப்ப யுத்தம் முடிவந்திருக்கிறது. ஆனால் அந்த யுத்தத்தை உருவாக்கக்கூடிய காரணங்கள் ஆனால் இன்றும் எங்களுக்கு இன்னும் தீர்வு வழங்காம கூடிய வழங்க இல்லாத கூடிய நிலைமை தான் காணப்படுறது. இப்ப யுத்தம் முடிவந்ததும் எங்களுக்கு தெரியும் பதினைந்து வருடமாக இருக்கிறது. ஆனால் அந்த பதினைந்து வருடமாக இருந்தாலும் யுத்தத்தை உருவாக்கி உருவாவின காரணங்களை தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு விளங்குறது இன்றும் ஒரு அரசாங்கம் இப்போதும் முன் வந்து இல்லை. அதனால தான் நான் சொல்ல வாரது என்னென்றால், இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா இனங்களுடைய அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது, அவர்களுடைய கலாச்சாரங்கள் இருக்கிறது, அவர்களுடைய பல தனியார் சட்டங்கள் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்க வேணும், அந்த சட்டங்களை பாதுகாக்க வேணும். அதனால் அந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகம் என்று சொல்றது ஒரு முஸ்லிம் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, இந்த நாட்டில் எல்லா சமூகமும் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால அது இந்த நாட்டில் இன்று இருக்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனை. அப்படி இல்லாமல் ஒரு சமூகத்தை நோக்கி அவர்கள் குத்தம் சொல்றது என்றால் அவர்களுடைய பின்னாலே யாரு சரி ஒருவர் இருந்து கொண்டு அவர்களுடைய அஜெண்டா அரசியல் அஜெண்டாவுக்கு இவர்கள் வேலை செய்கிறது என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இப்போது வந்திருக்கிறது.